அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் முதஃப்ஃபிஃபீன். இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இறக்கப்பட்ட காலம். இந்த அத்தியாயத்தின் விளக்கும் பணியிலிருந்து இதில் அடங்கியுள்ள கருத்துக்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மக்கா வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கியது என்று தெளிவாக புலப்படுகின்றது. அந்த கட்டத்தில் மக்காவாசிகளின் உள்ளங்களில் மறுமை நம்பிக்கையை பதிப்பதற்கு தொடர்ந்து பல அத்தியாயங்கள் இறங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது இருந்த நிலை இதுதான். மக்காவாசிகள் சாலைகளிலும் கடைவீதிகளிலும் பொது அவைகளிலும் முஸ்லிம்கள் மீது வசை மாறி பொழியவும் அவர்களை இழிவுபடுத்தவும் தொடங்கிவிட்டிருந்தார்கள். ஆனால் முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்தும் கொடுமை, சித்திரவதை செய்யும் கட்டம் இன்னும் தொடங்கவில்லை. கருத்துக்களும் விவாதங்களும். இந்த அத்தியாயத்தின் மைய கருத்து மறுமையாகும். முதல் 6 வசனங்களில் வணிகர்களிடையே பொதுவாக காணப்பட்ட ஏராளமாய் பெருகிவிட்டிருந்த மோசடி போக்கு கண்டிக்கப்பட்டுள்ளது. சமூகத்தின் எண்ணற்ற தீமைகளில் எவரும் மறுக்க முடியாத இந்த ஒரு தீமையை எடுத்துக்காட்டாக கொண்டு மறுமையை குறித்து அலட்சியமாய் வாழ்வதன் தவிர்க்க முடியாத விளைவே இந்த தீமை என்றும் உணர்த்தப்பட்டுள்ளது. ஒரு நாள் நான் இறைவன் முன் சென்று நிற்க வேண்டி உள்ளது. ஒவ்வொரு காசுக்கும் அவனிடம் கணக்கு தர வேண்டியுள்ளது என்னும் உணர்வு மக்களுக்கு ஏற்படாத வரை அவர்கள் தம் விவகாரங்களில் முழுமையாக நேர்மையை கைக்கொள்வது சாத்தியமற்றதாகும். இவ்வித ஒழுக்கத்திற்கும் மறுமை கோட்பாட்டுக்கும் உள்ள தொடர்பினை நன்கு மனதில் பதியும் வண்ணமும் அழுத்தமாகவும் தெளிவுபடுத்திவிட்டு பின் வசனம் 7-இலிருந்து 17 வரை இந்த தீயவர்கள் மறுமையில் அழிவுக்கு உள்ளாவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பிறகு வசனம் 18 முதல் 28 வரை நல்லவர்கள் அடையும் நல் முடிவு குறித்தும் விளக்கப்பட்டுள்ளது. இறுதியில் நம்பிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் நிராகரிப்பாளர்கள் இவ்வாறு எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்று இந்த மக்கள் நம்பிக்கையாளர்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுமையில் இதே குற்றவாளிகள் தம்முடைய நடத்திற்கான தீய கதியை காண்பார்கள். மேலும் நம்பிக்கையாளர்கள் அன்று இந்த குற்றவாளிகளின் தீய கதியை கண்குளிர கண்டு மகிழ்வார்கள். அத்தியாயத்தின் பொருள். அளவில் மோசடி செய்பவருக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் மக்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக வாங்குகின்றார்கள்.
அவர்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுக்கும் பொழுது குறைத்து கொடுக்கின்றார்கள். திண்ணமாக அவர்கள் ஒரு மாபெரும் நாளில் எழுப்பி கொண்டு வரப்படவிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லையா? அந்நாளில் அனைத்துலகின் அதிபதியின் முன்னால் மாந்தர்கள் அனைவரும் நின்று கொண்டிருப்பார்கள். ஒருபோதும் அவ்வாறில்லை. திண்ணமாக தீயவர்களின் வினைப்பட்டியல் சிறைப்பதிவேட்டில் உள்ளது. சிறைப்பதிவேடு என்னவென்று உமக்கு தெரியுமா என்ன? அது எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். அந்நாளில் பொய்யென தூற்றுபவர்களுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையவர்கள் எனில் கூலி கொடுக்கப்படும் நாளினை பொய்யென வாதாடுகின்றார்கள். அதை யாரும் பொய்யென கூறுவதில்லை, வரம்பு மீறக்கூடிய தீய செயல் செய்யக்கூடிய ஒவ்வொருவனையும் தவிர. நம்முடைய வசனங்கள் அவனிடம் ஓதி காண்பிக்கப்பட்டால் இவை பழங்காலத்து கட்டுக்கதைகள் என்று சொல்கின்றான். ஒருபோதும் அவ்வாறில்லை. மாறாக உண்மை யாதெனில் அவர்களுடைய தீய செயல்களின் கறை அவர்களின் உள்ளங்களில் படித்து விட்டிருக்கின்றது. ஒருபோதும் அவ்வாறில்லை. திண்ணமாக அவர்கள் அந்நாளில் நம் இறைவனை காணும் பேற்றினை விட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள். பின்னர் அவர்கள் உறுதியாக நரகில் வீழ்வார்கள். பின்னர் அவர்களிடம் நீங்கள் பொய்யென தூற்றிக் கொண்டிருந்தது இதுதான் என கூறப்படும். ஒருபோதும் அவ்வாறில்லை. திண்ணமாக நல்லோரின் வினை பட்டியல் மென்மக்களின் பதிவேட்டில் உள்ளது. அந்த மென்மக்களின் பதிவேடு என்னவென்று உமக்கு தெரியுமா என்ன? அது எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இறைவனிடம் நெருக்கமான வானவர்கள் அதனை பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். திண்ணமாக நல்லவர்கள் பேரின்பத்தில் இருப்பார்கள். உயர்தரமான சாய்வு இருக்கையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் முகங்களில் சுகவாழ்வின் பொலியை நீ கண்டறிவீர். முத்திரையிடப்பட்ட மிக சிறந்த மதுபானம் அவர்களுக்கு புகட்டப்படும். அதன் மீது கஸ்தூரி முத்திரை பதிந்திருக்கும். போட்டியிட்டு முந்திக் கொள்ள முயல்வார்கள். அதனை அடைந்து கொள்வதில் முந்திக் கொள்ள முயலட்டும். மேலும் அந்த பானத்தில் தஸ்னீம் கலந்திருக்கும். அது ஒரு நீரூற்று. இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் அதன் நீருடன் மது அருந்துவார்கள். திண்ணமாக குற்றம் புரிந்தவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களை உலகில் ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்களை இவர்கள் கடந்து செல்லும் பொழுது கண்களால் சாடை காட்டிக் கொண்டிருந்தார்கள். மேலும் தன் குடும்பத்தாரிடம் திரும்பும் பொழுது மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் திரும்பி சென்று கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவர்கள் வழிகெட்டவர்கள் என்று கூறிக்கொண்டார்கள். ஆனால் அவர்களோ இறை நம்பிக்கையாளர்களை கண்காணிக்கக்கூடியவர்களாய் அனுப்பப்படவில்லை.
இன்று இறை நம்பிக்கையாளர்கள் நிராகரிப்பாளர்களை பார்த்து சிரிக்கின்றார்கள். சாய்வு நாற்காலிகளில் சாய்ந்தவாறு அவர்களின் நிலைகளை பார்க்கின்றார்கள். கிடைத்து விட்டதல்லவா நிராகரிப்பாளர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கான கூலி.